9 வயசு ஃபாத்திமா கையில் அந்த பேஜர் இருந்துச்சு. வித்தியாசமான வைப்ரேஷன் அந்த பேஜருக்குள்ளேருந்து வந்துச்சு. ஆசையாக என்னன்னு எடுத்து பார்த்து பட்டனை அழுத்துறான் அந்த குழந்தை. அந்த பேஜர் திடீர்னு வெடிச்சு சிதறிச்சு. சின்ன பெண்ணான ஃபாத்திமா துடி துடிச்சு கீழே சரிஞ்சா. அந்த பேஜருக்குள்ளே இருந்த பால் பேரிங் சிதறி பலத்த காயத்தை ஃபாத்திமாவுக்கு ஏற்படுத்துச்சு. அந்த கள்ளங்கபடமில்லாத சின்ன பொண்ணு அலறி துடிச்சுக்கிட்டே செத்து போனான். செப்டம்பர் 17ஆம் தேதி 3:30 மணிக்கு ஹேக் பண்ண எல்லா பேஜஸ்க்கும் ஒரு எரர் சிக்னல் அனுப்புகிறாங்க. பேஜர் போல் சாதாரணமான ஒரு பொருளையே வெடிக்க வைக்க முடியும்னா செல்ஃபோன்களை கூட வெடிக்க வைக்கலாம். நம்ம ஒவ்வொருத்தர் கையில் இருக்கிற 10,000 ரூபாய் ஃபோனையே ரொம்ப பவர்ஃபுல்லான குண்டாக நம்ம எதிரி நாட்டின் அரசாங்கங்கள் மாற்ற முடியும். இஸ்ரேல் லெபனான் நாட்டுக்குள்ளே நடத்தின பேஜர் அட்டாக் உலகத்து நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் விவாதத்தை உருவாக்கியிருக்கு. இந்த தாக்குதல் சரியா தவறா அப்படின்றத தாண்டி என்ன மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கு, அது எப்படி பல நாடுகள் தொழில்நுட்பத்தை இனி பார்க்க போகுது, அது எப்படி டெக்னாலஜி பிஸ்னஸை உலக அளவில் அஃபெக்ட் பண்ண போகுது, எப்படி மேற்கு நாடுகளோட தொழில்நுட்பத்தை மெல்ல கைவிட்டு சீன நாட்டு தொழில்நுட்பத்தை பல வளரும் நாடுகள் இனிமேல் ப்ரிஃபர் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இதோட இஸ்ரேல் செஞ்ச இந்த காரியம் எப்படி மடத்தனமானதுன்றதையும் பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் Ganesh Arunadann. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Mr Ulagam, புவிசார் அரசியலை ஜியோ பாலிட்டிக்ஸாக ஆழமாக அலசுகிற முதல் தமிழ் சேனல். ஃபர்ஸ்ட், இந்த பேஜரை ஏன் வாங்கினாங்க, யார்கிட்ட இருந்து லெபனான் வாங்குச்சு? உலகமே செல்ஃபோன் யூஸ் பண்ணும்போது லெபனான் எதுக்கு பேஜர் யூஸ் பண்ணாங்கன்னு கேள்வி வரும். ஏன்னா லெபனான்லேயும் பக்கத்து நாடான சிரியாவிலையும் இன்டர்நெட் சிக்னல்ஸ் வீக். அதனால் தடை இல்லாமல் கம்யூனிகேஷன் செய்ய பேஜர் யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு இருந்துச்சு. ரெண்டாவது, செல்ஃபோன் யூஸ் பண்ணும்போது எங்கே இருக்காங்கன்னு டவரை வச்சு ட்ராக் பண்ண முடியும். இதை பேஜஸில் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் Hezbollah உறுப்பினர்களுக்கு இது வசதியாக இருந்துச்சு. 3 பிராண்ட் பேஜர்கள் லெபனானில் யூஸ் பண்ணப்படுது. கோல்டு அப்போலோ AR924 அப்படின்றத ஒரு மாடல், மோட்ரோலா, அப்புறம் இன்னொன்று அது என்னன்னு தெரியல. இதில் பேஜர் அட்டாக் சம்பவத்துக்கு யூஸ் பண்ணப்பட்ட பேஜர் கோல்டு அப்போலோ கம்பெனியோட gold Apollo AR924 model pagers. இந்த பேஜர்களை மேனுஃபேக்சர் பண்ணது கோல்டு அப்போலோ அப்படின்ற ஒரு தாய்வான் நாட்டு கம்பெனி. ஆனால் கோல்டு அப்போலோவோட ஃபவுண்டர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் இந்த பேஜர்களை மேனுஃபேக்சர் பண்ணவே இல்லை, நாங்கள் இதை மேனுஃபேக்சர் பண்ணுற உரிமையை ஹங்கேரி நாட்டு கம்பெனியான BACக்கு கொடுத்துருக்கோம், அவங்க தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணி லெபனானுக்கு சப்ளை பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த BAC company பேஜர்களை மேனுஃபேக்சர் செய்ய வேறு யாருக்கோ கான்ட்ராக்ட் பண்ணாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த கான்ட்ராக்டர் பேஜர்களை தயாரித்து அதை ஹேக் பண்ணி வெடிப்பொருட்களை உள்ளே வச்சிருக்கலாம்னு ஒரு தியரி சொல்லுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த பேஜர்களை நேரடியாக தாய்வானில் தான் மேனுஃபேக்சர் ஆச்சுன்னு இன்னொரு தியரி சொல்லுது. ஏன்னா அமெரிக்கா சொல்கிறத தாய்வான் கேட்கும், இஸ்ரேல் சொல்கிறத அமெரிக்கா கேட்கும். அதனால் இஸ்ரேல் சொல்கிறத மறைமுகமாக தாய்வான் கேட்கும்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பல ஆயிரம் பேஜர்கள் லெபனான் நாட்டுக்கு இந்த பேஜர் கம்பெனி உற்பத்தி பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதில் பல பேஜர்கள் ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செஞ்ச டாக்டர்களும் சாதாரண மனிதர்களும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதாக, இந்த பேஜர் அட்டாக் எப்படி நடந்தது? 20 கிராம் வெடி மருந்துகளையும் மெட்டல் பால் பேரிங்ஸையும் சேர்த்து பேஜர் ப்ரொடக்ஷன் நேரத்திலேயே இஸ்ரேலிய உளவு மொசாத் ஏஜென்ட்டுகள் செஞ்சிடுறாங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி 3:30 மணிக்கு ஹேக் பண்ண எல்லா பேஜஸ்க்கும் ஒரு எரர் சிக்னல் அனுப்புகிறாங்க. இதை அந்த பேஜஸ் யூஸ் பண்ணுற ரேடியோ சிக்னல் மூலமாக அனுப்புகிறாங்க. இது பேஜஸ்க்குள்ளே இருக்கிற ரொட்டேட்டிங் மோட்டரை வைப்ரேட் பண்ண வைக்குது. என்னடா வைப்ரேட் ஆகுதுன்னு எடுத்து பார்க்குற பேஜர் யூசர்ஸ் அதை கேன்சல் பண்ண ஒரு பட்டன் அழுத்தும் போது அப்படியே உள்ளே இருக்கிற வெடி மருந்து வெடிக்குது. உள்ளே இருக்கிற மெட்டல் பால் பேரிங்ஸ் அப்படியே சிதறி பேஜர் யூசர்ஸ்க்கு எல்லாமே பெரிய காயத்தை ஏற்படுத்துது. சிலர் செத்தும் போயிடுறாங்க. மூணாவது, இந்த பேஜர் அட்டாக் நியாயமானதா? பேஜர் மூலம் செய்கிற உளவு வேலையால் ஏற்படுற அழிவை கார்ப்பரேட் பயங்கரவாதம், அதாவது ஒரு கார்ப்பரேட் டெரரிசம்னு சொல்லலாம். இதை ஒரு படி மேலே போய் அரச ஆதரவு பயங்கரவாதம், அதாவது ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம்னு சொல்லலாம். இஸ்ரேல் நடத்திய இந்த பேஜர் தாக்குதல் ஒரு வகை பயங்கரவாதம் அப்படின்னு முன்னாள் CIA இயக்குனர் லியான் பெனெட்டா அடித்து சொல்கிறார். ஹங்கேரியிலிருந்து தாய்வான் வரைக்கும் நீண்ட இந்த நிழல் நடவடிக்கை போரை பொதுமக்களுக்கு நெருக்கமாக கொண்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். இது சைக்கலாஜிக்கல் அண்ட் டெக்னாலஜிக்கல் வார்ஃபேரோட ஒரு புது முகம். இந்த முகத்தை இதுவரைக்கும் உலகம் பார்க்காதது. அதனால தான் இது ஒரு மோசமான உதாரணம்னு சொல்கிறோம். உலகத்தோட எல்லா மூலையிலிருந்தும் நிபுணர்கள் விரல் காட்டி இவங்க தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு அடித்து சொல்கிறாங்க. அது யார்? அதுதான் மொசாத். இஸ்ரேலோட ஈவு இரக்கமே இல்லாத ரொம்ப பவர்ஃபுல்லான உளவுத்துறை. ஆனால் இந்த பவர்ஃபுல்லான உளவு அமைப்பு ஹமாஸ் அக்டோபர் 7 அன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்த போகிறாங்கன்னு தெரியாமல் போனது தான் வேடிக்கை. ஆனால் நான் அப்படி நினைக்கல. பாலஸ்தீனத்தை மொத்தமாக மக்களோட சேர்த்து அழிச்சிடணும்னு போடப்பட்ட திட்டத்தோட ஒரு பகுதி தான் அக்டோபர் 7 தாக்குதல்னு நான் பலமாக நம்புகிறேன். இதில் சம்பவத்தில் ஹமாஸோட கை மட்டும் இல்லை, இஸ்ரேலோட கையும் இருக்குன்னு பலர் நம்புகிறாங்க. உதாரணமாக ஹமாஸோட தாக்குதலிருந்து தப்பிச்சு பல இஸ்ரேலிகள் அவங்க சொந்த இராணுவமே ஹெலிகாப்டர்லேருந்து சுட்டுது. இது பற்றின பல டீட்டெயில்ஸ் ட்விட்டரில் கூட்டியிருக்கு, போய் படிங்க. பிரபலமான பத்திரிகைகளும் டிவி நியூஸ் மீடியாக்களும் சொல்கிறத அப்படியே நம்பாதீங்க. ஏற்கனவே கொரோனா பற்றி அவங்க சொன்ன பொய் மேலே பொய் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாலாவது, இந்த பேஜர் அட்டாக் மூலமாக உலக நாடுகள் தொழில்நுட்பத்தை இனி எப்படி பார்க்க போகுது? பேஜர் போல் சாதாரணமான ஒரு பொருளையே வெடிக்க வைக்க முடியும்னா செல்ஃபோன்களை கூட வெடிக்க வைக்கலாம். பேஜரில் இருக்கிறது வெறும் 150 mAh battery. iPhone 16 இருக்கிற பேட்டரி 3500 mAh. அதை விடுங்க, சாதாரண மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு 10,000 ரூபா MI ஃபோன்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதோடைய பேட்டரியோட பவர் வந்து 5000 mAh. இப்போ கற்பனை செஞ்சு பாருங்கள், நம்ம ஒவ்வொருத்தர் கையில் இருக்கிற 10,000 ரூபாய் ஃபோனையே ரொம்ப பவர்ஃபுல்லான குண்டாக நம்ம எதிரி நாட்டின் அரசாங்கங்கள் மாற்ற முடியும். எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களும் பேட்டரிகளில் இருக்கிற பொம்மைகளை கூட டெக்னிக்கலாக வெடிகுண்டுகளாக மாற்ற முடியும். பேஜரில் 3 கிராம் மிலிட்ரி கிரேட் வெடிமருந்துகளை அதனோட பேட்டரிகளில் பொருத்தி வெடிக்க செய்ய முடியும்னா 500 கிலோ எடை இருக்கிற லித்தியம் பேட்டரிகள் இருக்கிற எலக்ட்ரிக் கார்ஸ் ஒரு பயங்கரமான வெடிகுண்டாக மாற்ற முடியும். எக்ஸாம்பிள், டெஸ்லா காரில் இருக்கிற பேட்டரியோட வெயிட் 830 kgs. நம்ம ஒரு டாடா நெக்ஸானில் இருக்கிற பேட்டரியோட வெயிட் 322 kgs. சாதாரண மக்கள் மேலே இனி கொலை வெறியோட சிம்பிளாக தாக்குதல் நடத்தலாம்னு இந்த சம்பவம் நமக்கு சொல்கிற பாடம். இப்போ இந்த பேஜரை ஒருத்தர் ஃப்ளைட்டில் வச்சுருக்காருன்னு வச்சுப்போம். அதில் ஒன்று வெடித்தா என்ன ஆயிருக்கும்னு கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்கள். ரத்தன சுருக்கமாக சொல்லணும்னா, இஸ்ரேல் இந்த உலகத்தை ஒரு டேஞ்சரஸ் பிளேஸாக மாற்றிடுச்சு. இந்த பேஜர் அட்டாக் சம்பவத்தை தொழில்நுட்பம், புவிசார் அரசியல், கார்ப்பரேட் பயங்கரவாதம், பிரிவினைவாதம் இதெல்லாத்தோட ஒரு ஆபத்தான ஒரு கலவையாக சொல்லலாம். இப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏதாவது அரசாங்கம் ஒரு தனி நபரை ஒழிக்கணும்னு நினச்சா அவங்க மொபைல் ஃபோனில் ஒரு மெசேஜ் அனுப்பி அந்த ஃபோன் பேட்டரியை சூடாக்கி வெடிக்க செய்கிறது, இல்லைனா எப்படியாவது உங்கள் ஃபோனை ஹேக் செஞ்சு வெடிப்பொருட்களை உள்ளே வச்சு வெடிக்க செய்கிறது. இப்படி தொழில்நுட்ப ரீதியாக இப்போ பாசிபிள் இருக்குது. இந்த பேஜர் அட்டாக் சம்பவத்தை மேற்கு நாடுகளும் இஸ்ரேலும் கொண்டாடிட்டு இருக்கும்போது அவங்க கன்வீனியண்ட்டாக மறந்த விஷயம் என்னென்னா, இது அப்படியே அவங்களுக்கும் நடக்கலாம். இந்த நாடுகள் கூட வாங்குகிற பெரும்பாலான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் சீனா தான் உற்பத்தி செய்யுது. அவங்க அதை ஹேக் பண்ண ஆரம்பித்தா என்னாகும்? ஒரு இராணுவம் சாதாரண மக்கள் யூஸ் பண்ணுற சாதனங்களை கொடிய வெடி மருந்துகளால் நாசப்படுத்துறது பரவாயில்லன்னு லூஸ்தனமாக நம்ம யாருன்னா நினச்சோன்னா, சீனா அமெரிக்காவுக்கோ அல்லது மற்ற மேற்கு நாடுகளுக்கோ அதை செஞ்சால் அப்போ அதை நியாயப்படுத்த மாட்டாங்க. அதை விட மோசம், இந்த டெக்னாலஜி தீவிரவாதிங்க கையில் கிடச்சா என்ன ஆகும்? அஞ்சாவது, டெக்னாலஜி பிஸ்னஸை உலக அளவில் எப்படி இந்த பேஜர் அட்டாக் சம்பவம் அஃபெக்ட் பண்ண போகுது? சைபர் ஆக்டிவேட்டட் வெடிமருந்துகள் பொருத்தப்பட்ட பேஜர்களை தயாரிக்கிறதுக்கு இஸ்ரேல் தாய்வான் கூட்டு முஸ்லீம் உலகத்துக்கு நம்பிக்கையை சிதைச்சிடுச்சு. முஸ்லீம் உலகமான அரபு நாடுகளுக்கும் தைவானுக்கும் இடையில் இருக்கிற இருதரப்பு வர்த்தகம் பலமாக அடி வாங்கலாம். உலகத்தோட முஸ்லீம் நாடுகளோட சந்தை மட்டுமே 1.5 பில்லியன் பீப்புள். மொசாதால் பேஜர்களை குண்டு வைக்க முடியும்னா சிஐஏவால் கண்டிப்பாக உங்கள் ஆப்பிள் ஃபோன்லேயோ இல்லை டெஸ்லா கார்லேயோ குண்டுகளை ஒழிச்சு வைக்க முடியும். இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க குளோபல் சவுத் நாடுகளில் இருக்கிற மக்களால் அமெரிக்க, இஸ்ரேலிய அல்லது மேற்கத்திய நாடுகள் கட்டுப்பாடு கொஞ்சமும் இல்லாத பாதுகாப்பான சீன நாட்டு மின்னணு தயாரிப்புகளை மட்டுமே வாங்கணும் அப்படின்ற முடிவை எடுக்க தள்ளிடுச்சு. இந்த பேஜர் குண்டு தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலையும் அவங்களோட முழு சப்ளை செயின் சிஸ்டத்தையும் எப்படி உலகம் நம்பும்? நாடுக இப்போ நினச்சா உங்கள் சாப்பாட்டில் கூட விஷம் வைக்கலாம், உங்கள் எலக்ட்ரானிக் பொருட்களில் வெடிகுண்டை சொருகி வைக்கலாம், வீட்டு பொருட்களை ஆயுதமாக்கலாம். அவங்களால இப்போ எதையும் செய்ய முடியும். இஸ்ரேல் இதைத்தான் இப்போ உலகத்துக்கு உணர்த்தியிருக்கு. இந்த விஷயத்தில் சீனா மூலையில் உட்காந்து கமுக்கமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பேஜர் அட்டாக் சீன தொழில்நுட்பத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய பூஸ்ட்னு சொல்லலாம். மேற்கத்திய உளவுத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிற டெக் எல்லாமே பெரிய அடியை வாங்க போகுது. அடுத்த வருஷத்து ஆரம்ப குவார்ட்டரில் அந்த கம்பெனிகளோட ஷேர்ஸ் எல்லாம் பெருசாக அடி வாங்கின அப்புறம் ப்ராபப்ளி இதை உணர்ந்தால் உணர்வாங்க. இந்த பேஜர் தாக்குதல் அவாய் போன்ற சீன டெக் கம்பெனிகளுக்கு கிடைச்ச அல்வா துண்டு மாதிரி. ஸ்விஃப்ட்ல இருந்து ரஷ்யாவை வெளியே தள்ளினதுக்கு அப்புறமா பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துச்சோ அதே போல் இந்த சம்பவமும் ஒரு திருப்புமுனையாக இருக்கலாம். எந்த நாடும் தங்களோட பேக்கெட்டில் ஒரு ரகசிய வெடிகுண்டை வச்சுக்க விரும்பாது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட எலக்ட்ரானிக் சாதனங்களே ஓரளவு பாதுகாப்பானதுன்னு பல ஏழை வளரும் நாடுகள் இப்போது நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. வெடிச்சு சிதற தொழில்நுட்பம் தங்களுக்கு வேணாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தங்களோட தொழிலை பாதிக்கும்னு கொஞ்சம் கூட அமெரிக்காவும் அதோட கைக்குட்ட நாடுகளும் நினைக்கவே இல்லை. சீன சோஷியல் மீடியாவில் மத்திய கிழக்கு அரபு நாடுகளிலிருந்து பெரிய ஆர்டர் குவியுதுன்னு பல பதிவுகளை இப்போ பார்க்க முடியுது. ஹோல் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ், லாஜிஸ்டிக்ஸ், அதுக்குண்டான சாஃப்ட்வேர் எல்லாமே சீனாவுக்குள்ளேயே முடிக்கப்பட வேண்டும் அப்படின்ற கிளாஸ்கள் இந்த ஆர்டர் காப்பியில் இருந்தாலும் இருக்கலாம். இஸ்ரேலோட இந்த ஸ்டண்ட் மூலமாக தெரிஞ்சோ தெரியாமலோ டெலிகம்யூனிகேஷன் கெஜெட்ஸோட தொழிலை மொத்தமாக சீனாவுக்கு கொண்டு போயிட்டாங்க. கொஞ்ச நஞ்சம் உயிரோடு இருந்த மேற்கு நாட்டோட கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் தொழிலை மொத்தமாக இனி குழி தோண்டி புதைச்சாச்சுன்னு தான் சொல்லணும். ஆறாவது, இந்த பேஜர் அட்டாக் சம்பவத்திலிருந்து இந்தியா என்ன பாடம் கற்றுக்கணும்? இந்தியாவோட சொந்த பாதுகாப்புக்காக நம்மளோட உள்ளூர் உற்பத்திக்கு நல்ல ஆதரவும் முழு ஊக்கமும் தர வேண்டிய சூழல் நம்ம நாடு இப்போ இருக்குது. நம்ம நாட்டோட ஒட்டுமொத்த சப்ளை செயின் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறத உறுதி செய்யணும். நம்ம நாட்டிலேயே செல்ஃபோன்ஸ், மற்ற எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை உற்பத்தி செய்ய நாம் அழுத்தம் தரணும். இதெல்லாம் ஹார்ட்வேர் சைடு. இதை விட முக்கியமாக நமக்கு உள்நாட்டு சாஃப்ட்வேர், சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் தேவை. வெளிநாட்டு சோஷியல் மீடியா நிறுவனங்கள் இந்தியர்களோட டேட்டாவை கட்டுப்படுத்துகிறத ஏற்றுக்கவே கூடாது. சட்டங்களை நாம் அதுக்கேற்ற மாதிரி மாற்றணும். உதாரணமாக ஃபேஸ்புக் நம்மளோட ஆதார் விவரங்களை கேட்குது. நம்மளோட ஆதார் டீட்டெயில்ஸ் இந்தியாவுக்கு தான் சொந்தம், அவங்களுக்கு எதுக்கு நாம தரணும்? இந்த நிலை கண்டிப்பாக வந்து மாறணும். முடிவாக இந்த பேஜர் அட்டாக் சம்பவத்தை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். American University of Beirut Hospital லெபனானில் இருக்கிற ஒரு அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர்ஸ், நர்சஸ்க்கு இந்த வெடிக்கக்கூடிய பேஜஸை தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த பேஜர் அட்டாக் சம்பவம் நடக்கிறதுக்கு கரெக்டாக 10 நாளுக்கு முன்னாடி எல்லோருக்கும் பேஜர்களை மாற்றிக்கோங்கன்னு அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு உத்தரவு போட்டு அதன்படி இருந்த பேஜர்களை மாற்றிருக்காங்க. அதாவது வெடிக்க இருந்த பேஜர்களை மொத்தமாக மாற்றிட்டாங்க. உலகத்தில் நடக்கிற விஷயங்களை செய்திகளாக தராமல் அது ஏன் நடக்குதுன்னு புரிய வைக்கிறது தான் Mr Ulagam சேனல். ஜியோ பாலிட்டிக்ஸ்னு சொல்லப்படுற புவிசார் அரசியலை பற்றி ஆழமாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.